ஹாய் விவி ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் happy new year V V families. இந்த இயர் ஃபுல்லாக எல்லாருமே நல்ல ஒரு புது முயற்சிகளோட நிறைய வெற்றிகள் காண என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாகோட இந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னன்னா, நாங்கள் ஃப்ளட்டுக்கு அப்புறம் எங்கள் வீட்லையுமே ஃப்ளட்டு, அதனால நாங்கள் எங்களால் அந்த டைம் எதுவுமே பண்ண முடியல. எல்லாமே கொஞ்சம் சரியாயிட்டு வரும்போது ஓகே இப்போ நம்மளால எதனா பண்ண முடிஞ்சா பண்ணலாமேன்ட்டு எங்களால் முடிஞ்ச இந்த மாதிரி பெட்ஷீட் ஐட்டம்ஸ் அந்த டவல், லுங்கி, அந்த மாதிரி எங்ககிட்ட வேலை செய்கிறவங்களே இவங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நாங்கள் வந்து கொடுத்தோம். ஏன்னா எங்கள் ஏரியா ஃபுல்லாமே ஃப்ளட் அஃபெக்ட் ஆன ஏரியா தான். ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கவங்க நம்ம பார்த்துக்கிட்டாலே கஷ்டங்கள்ன்றது ஒரு வந்து நான் யாருக்குமே வராதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்கவுங்க கிட்ட இருக்கிறவங்களும் அவங்கவுங்க கொஞ்சம் கேர் எடுத்து ரொம்ப இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுத்து ஹெல்ப் பண்ணி எல்லாருமே ஈக்குவலண்ட்டாக இருந்துட்டோம்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்போம் மக்களே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் என்னன்னா, இதெல்லாம் கூட வீடியோ எடுத்து போடுவீங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு என்னன்னா, அதுதான் நான் எப்பவுமே சொல்றது தான், வார்த்தைகள் வலிமையானது. நம்ம எப்பவுமே என்ன செய்யறோமோ அதை வந்து மற்றவங்க பார்த்தா அதை நல்லது கற்றுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து அதை பண்ணணும். ஏன்னா கெட்ட விஷயம் நிறைய இருக்கு அந்த உலகத்துல, நல்ல விஷயம் எங்கேயோ ஒரு விஷ ஒரு சில விஷயத்துலதான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி இதுவெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டா நம்மளால இன்னும் ஒரு நாலு பேர் வந்து ஓகே என்னால ஒரு பத்து பேருக்கு பண்ண முடியுதா, உங்களால ஒரு ரெண்டு பேருக்கு பண்ண முடிஞ்சா கூட அது ஒரு ஹெல்ப் தாங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் அடுத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்களால முடிஞ்சது இதுதான். கொஞ்சம் பேருக்கு நாங்கள் அரிசியுமே வாங்கி கொடுத்தோம். அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி பாக்கெட் வந்து கொடுத்தோம். யாரெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் அரிசி கொடுத்தோம். நிறைய பேருக்கு என்ன பண்ணோம்னா வெறும் பெட்ஷீட்டு, அப்புறம் லுங்கீஸ், அதுக்கப்புறமா வந்து டவல், இந்த மாதிரி தான் கொடுத்தோம். ஸோ எங்களால் முடிஞ்சது இதுதான். உங்களால் முடிஞ்சதும் நீங்கள் பண்ணுங்க friends. And thank you so much. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னால தான். இது என்னால் மட்டும் கிடையாது மக்களே, நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான், நீங்கள் கொடுத்த மோட்டிவேஷனால தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போயிட்டு இருக்கேன் நான் நம்புறேன். ஸோ இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அந்த மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.